சிறுத்தை சிவாவோட இயக்கத்தில் சூர்யாவோட நடிப்பில் வெளியாக இருக்கிற படம் தாங்க kanguva. இந்த படம் அக்டோபர் 10ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஆரம்பத்தில் என்னவோ சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போதைக்கு இந்த ரிலீஸ் டேட்டு கொஞ்சம் தள்ளி போயிருக்குதான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிகப்பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் வந்துட்டு தனியாக ரிலீஸ் பண்ணாதான்ப்பா கண்டிப்பாக இது வசூலாலும், அதுவும் வேற ஒரு முக்கியமான படத்தை கூட போட்டி போடவே கூடாது அப்படின்றதுல இவங்க ரொம்பவே கான்ஷியஸாக இருக்காங்களாம். இவங்க ரிலீஸ் டேட்டை அறிவித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் ரஜினிகாந்த் நடிச்சிட்டு இருக்கிற வேட்டையன் படமும் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில இந்த kanguva படத்தை தீபாவளி பண்டிகைக்கு தள்ளி வைக்கிறதா தயாரிப்பாளர் முடிவெடுத்திருக்கிறாங்களாம். அக்டோபர் 31ஆம் தேதி தான் kanguva படம் திரைக்கு வரப்போகுது. ஏற்கனவே சிவகார்த்திகேயன் நடிச்சிட்டு இருந்த அமரன் படமும் ஜெயம் ரவியோட பிரதர் படமும் அந்த தீபாவளி அன்னைக்கு தாங்க ரிலீஸ் ஆக போகுது. அதே டைமில் கங்குவாவும் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்கிறதுனால மற்ற ரெண்டு படத்தோட ரிலீஸ் டேட் தள்ளி வைக்கப்படுமா அப்படின்றது கொஞ்சம் எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்களாம்.